அனைவருக்கும் வணக்கம். ஒரு உண்மையை ஒத்துக்கிடணும்னாலும் அதுக்கு பெரிய துணிச்சல் வேணும், பெரிய தன்னம்பிக்கை வேணும், பெரிய மனசு வேணுங்க. பெரிய மனசு இல்லாமல் எந்த உண்மையும் அப்படி நேரடியாக ஒத்துக்கிட முடியாது. அவன் பெரிய பெரிய மனிதனாக இருந்தால் தான் அந்த மாதிரி ஒரு உண்மையை ஒத்துக்கிட முடியும். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பாதந்தாங்கி பழனிசாமி அவர்கள், தவளப்பாடி அவர்கள், பாதந்தாங்கி பழனிசாமி அவர்கள் என்று சொல்வது வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாங்க. நம்ம சொல்லுறதெல்லாம் நீங்கள் எடுத்துக்க கூடாது, அப்படிலாம் எடுத்துக்கிடாதீங்க. அதிமுக நண்பர்கள் தான் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கே, நீங்கள் போய் அப்படி நம்மளாம் எடுத்துக்கிட கூடாது, வந்துக்கிடுங்கோ, அப்படி எடுத்துக்கிடாதீங்க. நம்ம எடப்பாடியார் அவர்கள் என்ன ஒரு பெரிய உண்மையை ஒத்துக்கொண்டார் அப்படிங்கிறத நீங்கள், நான் இப்போ இதை சொல்ல வரேன். இதில் தான் நம்ம ஒத்துக்கொண்ட உண்மை என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம SDPI கட்சி இருக்குல்ல, SDPI, அதை கூட நம்ம ஐயா SPBI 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 Sekkizhar எழுதிய கம்பராமாயணம்லாம் படித்தேன். சரி, இப்போ கடைசியாக என்ன புத்தகம் படிச்சிய? புத்தகம் படித்தேன். அது நிறையா புத்தகம் படித்தேன்னா அலமாரியில் புத்தகம் படித்தேன். புத்தகம் படித்தேன். என்ன புத்தகம் படித்தேன்னா புத்தகம் படித்தேன் ஞாபகம் இல்லை. யார் நம்ம ஐயா எடப்பாடியார் அவர்கள் அப்படி நேர்காணல்களில் அப்படி பேசுவார். ஏன்னா புத்தகம் படிச்சிருந்தா தானே நம்ம அவர் புத்தகம் படிக்காரு, படிக்காமல் போகிறாரு, அது நமக்கு பிரச்சனை கிடையாது. கோப்புகளை படித்தாரா அப்படிங்கிறத விட கோப்புகளில் என்ன லாபம் கிடைக்கும் என்பதை படித்திருக்கிறார் என்பதில் நமக்கு நல்லா திடனா தெரியுதுன்னு வைங்களேன். மக்கள் வந்து அதை அவரை பற்றி நல்லா எண்ணம் கண்டு வச்சுருப்பாங்க. அதில் நமக்கு ஒன்றும் சந்தேகமே கிடையாதுங்க. ரொம்ப பெருமையான விஷயந்தான். எடப்பாடியார்னாலே நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான் பார்த்துக்கிடுங்க. அவர் உண்மையை சொல்றாரு பார்த்தீங்களா, அதனால சந்தோஷமான விஷயம். என்ன உண்மையை சொன்னார் அப்படின்னா, இந்த SDPI கட்சி மாநாடு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். 5-6 வீடியோ போட்டிருக்கோம். அதாவது பாராளுமன்ற தேர்தலில் 2024 யாரோடு கூட்டணி அதிமுக அப்படிங்கிறது, பிஜேபியோடு உறுதியாக கூட்டணி இல்லை. அவர் எடப்பாடியார் அறிவிக்கு முன்னரே நம்ம பல வீடியோக்களில் சொல்லிட்டோம், பிஜேபியோடு அதிமுக கூட்டணியில் இருக்காது, அது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டோம். இவர்கள் வந்து கள்ள கூட்டணி என்று எதிர்கட்சியினர் வர்ணிக்கிறார்கள். அது வந்து அது அப்படித்தானே வைங்களேன்.
அதாவது அது அப்படித்தான், அதை வந்து பிரிச்சுலாம் சொல்ல முடியாது. அது அப்படித்தான். நான் ஒன்றோ இரண்டோ வென்று வந்தால் உங்களுக்கு நான் உதவியாக இருப்பேன். இப்போ இதில் தான் வருது பார்த்துக்கிடுங்க, இந்த சிஏஏ என்ஆர்சி இந்த சட்டங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நம்ம ஆள்கிட்ட ஒரு 11 எம்பிக்கள் இருந்தாங்க. யார்கிட்ட? நம்ம ஐயா எடப்பாடியார்கிட்ட 11 எம்பிக்கள் இருந்தாங்க. அந்த 11 எம்பிக்கள் வச்சுக்கிட்டு நம்ம ஐயா எடப்பாடியார் சும்மா இருந்தாரா? சிஏஏ அந்த என்ஆர்சி சட்டங்கள், அது மட்டும் இல்லை இந்த விவசாய சட்டங்கள், விவசாய நலனுக்கு எதிரான அந்த 3 விவசாய சட்டங்களுக்கு எல்லாம் நம்ம ஐயா ஓட்டு போட்டார். யார்? நம்ம ஐயா எடப்பாடியார் ஓட்டு போட்டார். அதனால் அந்த சட்டங்கள்லாம் பாஸ் ஆயிடுச்சுது. கேட்டீங்களா? அப்போ 125 எம்பிக்கள் ஆதரவாகவும் 105 எம்பிக்கள் எதிராகவும் வாக்களித்தார்கள். நம்ம ஐயாட்ட இருந்தது 11. நம்ம பாதந்தாங்கி ஐயாட்ட இருந்தது வந்து 11 எம்எல்ஏக்கள், அந்த எம்பிக்கள், ராஜ்யசபா எம்பிக்கள். நம்ம அன்புமணி ஐயா, நம்ம மருத்துவர் ஐயா, அவர் ஒருவர், அவரும் ராஜ்யசபா உறுப்பினர். அவரோட சேர்த்து 12 பேர் ஓட்டை போட்டு விட்டாங்க. அந்த 12 தூக்கி இந்த 105 கூட போட்டால் இவங்க எத்தனை ஆயிடுது? 117 ஆயிடுது. அங்கே 125 இருந்தது எத்தனை ஆயிரம்? 113 ஆயிரம். 4 ஓட்டு குறைஞ்சி போகும். இந்த என்ஆர்சி சிஏஏ சட்டங்கள் வராமல் காப்பாற்றப்பட்டிருக்கும். அந்த நேரத்தில் சட்டசபையில் இதை கெடுத்தது யாரு? நம்மால் நம்மகிட்ட ஓட்டு இருந்ததுனால தானே கெடுத்தாரு. ஏன்னா நம்ம பழனிசாமி ஐயா. அதே நேரத்தில் அந்த நேரத்தில் சட்டசபையில் எவ்வளவு ஆவேசமாக நம்ம எடப்பாடியார் பேசினார். நம்ம எந்த சிறுபான்மையினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு சொல்லுங்க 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 அப்படின்னு எவ்வளோ ஆவேசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த SDPI கட்சி அதை நினைவில் வச்சிருக்குமா? பாருங்களேன், அவர் சொன்னதை பார்த்துக்கிடுங்க.
எந்த சிறுபான்மை மக்கள் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்றோம். யார் பாதிச்சிருக்கிறா விளக்கம் சொல்லுங்க.
சொன்னாரா? அப்படி பேசிட்டாரா? அப்படி பேசினதுனால அவ்வளோ ஆவேசமாக பேசினார். எல்லாருமே ஒரு இறுக்கமான மனநிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். இவர்களால் தான் சட்டம் பாஸ் ஆயிட்டு கேடு வந்துட்டு. அதாவது அந்த சட்டத்தினுடைய மூலக்கூறு வாய்ப்பாடே என்னன்னா, மக்களுக்கு இன்னும் அது அமலாகலை. அமலாகும்போது தான் தெரியும், நீ இந்திய நாட்டினுடைய பிரஜையா, நீ இங்குதான் பிறந்தாயா, நீ என்றால் நான் வச்சுக்கிடுங்களேன், நான் இங்குதான் பிறந்தேனா அப்படின்னு நிரூபிக்கணும்னா எனது அம்மா எனது அப்பா அவர்கள் எங்கு பிறந்தார்கள், எனது அம்மாவோட அப்பா அம்மா எங்கு பிறந்தார்கள்? எனது அப்பாவினுடைய அம்மா அப்பா எங்கு பிறந்தார்கள்? அவருடைய அம்மா அப்பா எங்கு பிறந்தார்கள்? அந்த வளர்த்தம்மா இருக்காங்கல்ல, வளர்த்தம்மன்னா அம்மாவோட அம்மா, அவங்களுடைய அம்மா அப்பா எங்கு பிறந்தார்கள்? எங்க வளர்த்தம்மாவுடைய கணவர் இருக்கார்ல தாத்தா, அவருடைய அம்மா அப்பா எங்கு பிறந்தார்கள்? இத்தனையும் நான் நிறுவ வேண்டும். பூர்வீகமாக நான் இவ்வளவு பேரும் அவர்கள் பேரில் இருந்து, அவர்கள் என்ன மூலப்பேரோ அந்த பேரில் இருந்தெல்லாம் இடங்கள் இருந்ததற்காக நான் நிலங்கள், விவசாய நிலங்கள் இருந்ததற்கான ஆதாரங்களை நான் நிறுவிய பின்னரே இந்நாட்டு பிரச்சனை, பிரஜை, இது பிரச்சனை தான், அதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு ஒருத்தன் ஒரு சட்டம் ஏற்றுதானே. நீ எங்கடா பிறந்தவன், அம்மா அப்பன் பாட்டன் பூட்டன் சேட்டன் இவங்கெல்லாம் எங்க பிறந்தான்ட்டு நீ முதல்ல நிரூபி. ஏன்னா உனக்கு நீனே டிக்கு அடிச்சுக்கிடுவ, நான் இங்குதான் பிறந்தேன்னு. இப்படி ஒரு சட்டத்துக்கு ஆதரவா ஒருத்தன், அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இலங்கையில் இருந்து வந்து இங்கு வாழ்கின்ற மக்கள், ஏதிலிகளாக வந்து இருக்கின்ற மக்களுக்கு எதிராகவும், அவங்களுக்கெல்லாம் எந்த வாழ்வுரிமையும் கிடைக்காது, குடியுரிமை கிடைக்க போறது இல்லை அப்படிங்கிற நிலையை ஒன்றிய அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் அதே நிலையை தான் உருவாக்கி. அது மட்டும் இல்லை, அப்பாவியாக இருக்கின்ற எல்லாருக்கும் இன்று இவர்களுக்கு நாளை அவர், அதாவது கிறிஸ்தவர்களுக்கு அடுத்து ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு அப்படி என்று பிறகு அவர்கள் சொல்லதை ஏற்காத அனைவருக்கும் நம்ம இந்த டிக்கெட் அடிக்கட்டுமா, இந்த டிக்கெட்டை அடிப்போமா அப்படிங்கிற கேள்வி வரும், கேட்பாங்க. இப்போம்லாம் ஆதார் வேணாம் அதை வேணான்னு கையெழுத்தை போடு, நீ வீட்டில் இது வச்சிருக்கியா, கேஸ் வச்சிருக்கியா, அதுக்கு வந்து ஒரு கையெழுத்து நட்டை போடு. எதுக்குயா கேஸ் வச்சிருக்க, வச்சுட்டு போகிறான், இனிமே எதுக்கு ஒரு கையெழுத்து? எத்தனை இடைஞ்சல்கள் இந்த அரசு, ஒன்றிய அரசு வந்த பிறகு நம்மளை இடைஞ்சு நம்மளுடைய தரவுகளை பூரா நம்மளிடமிருந்து திருடலை, நம்மக்கிட்ட பக்காவா பகல்லையே வா எழுதித்தா எழுதித்தா அவ்வளத்தையும் ஒப்படைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி வாங்கி விற்று ரயில்வேயில் உள்ள ரயில்வேயில் பயணிக்கக்கூடிய பயணிகளுடைய தரவுகளை எல்லாம் தனியாரிடம் விற்கிறார்கள். எதற்காக விற்கிறார்கள்? இது பெரிய ஒரு விடயமாகலாம் இருக்குது. நமக்கே புரியாது அந்த மாதிரி. அப்போ பொதுமக்களுக்கெல்லாம் எங்கே புரிய போகுது? நம்ம விளக்கி சொன்னாலும் புரியாது, நாமளே விளங்கிக்க முடியாதுங்கிற நிலையெல்லாம் இருக்குது. அப்படி இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன். இப்போ அந்த மாதிரியான கொடும் சட்டங்களுக்கு, CAA, NRC போன்ற சட்டங்களுக்கு ஆதரவாக வாக்களித்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எடப்பாடியார் தலைமையில் உள்ளதுன்னு வைங்களேன். அவரு என்ன சொல்றாரு?
ஐயா இப்போ நம்ம SDPI ஐயா கட்சி கூட சேர்ந்துக்கிட்டு SDPI ஐயா நம்ம நெல்லை முபாரக் அவர்கள் வந்து நான் தெளிவாக சொல்லிட்டேன், அவருக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்படும், ஒரு தொகுதியில் வாய்ப்பு அளிக்கப்படும், மிச்சமாக சூட்கேஸ் அளிக்கப்படும். இது கோவப்படக்கூடாதுங்க. அரசியலில் வந்து இது ஜகஜமான ஒன்று தான். இது கொடுப்பாங்க, கொடுக்குறாங்க. திமுக வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு 25 கோடி ரூபா நன்கொடை கொடுத்ததா முன்னாடி சொல்லப்பட்டதில்லை. அதை கம்யூனிஸ்டுகளும் ஒத்துக்கிட்டாங்க, திமுகவும் ஒத்துக்கிட்டது. நான் எந்த கட்சி எதுக்காகன்ட்டுலாம் பேசலை, இது பொதுவான நிலைப்பாடு தான். அதனால் இது வந்து வெயிட்டாக ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க, எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு தொகுதியை தாரோம், தொகுதி தரப்படவிட்டாலும் அந்த பெட்டி தரப்படும் என்பது வந்து இயல்பானதாகத்தான் நடக்க போகுது. நம்ம ஏற்கனவே தொகுதி பங்கீடை பற்றிலாம் பேசியிருக்கோம்னு ஒரு 11 தொகுதி விவரங்கள் தான் பேச வேண்டியிருக்கு. 11 தொகுதியில் தான் அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு என்ன இருக்குது அப்படிங்கிறத பேச வேண்டியிருக்கு. அது பேசுவோம். அதுக்கான கணக்கெடுப்பு பணிகள்லாம் முடித்து வச்சுருக்கேன், பேசுனேன், சமயம் வரும்போது பேசுனேன். இப்போ இந்த SDPI கட்சிக்கு ஆதரவாக அந்த மாநாட்டில் போய் நம்ம ஐயா என்ன சொல்லிட்டாங்க, பாதந்தாங்கி பழனிசாமி அவர்கள் வந்து சொன்ன அந்த உண்மை என்னது அப்படின்னா, அதை நம்ம இப்போ சொல்லிடணும் இல்லை. இப்போ மாதிரி சொல்லலைன்னா நீங்கள் கடைசி வரை வீடியோ பாக்கிகளோ பார்க்க முடியாது. நான் முக்கியமான விஷயத்தையே கடைசியில் தான் சொல்லுவேன். அது என் பேச்சு வழக்கமே அதான். நான் அங்கே சுற்றி இங்கே சுற்றி விஷயத்துக்கு வர்றதே கடைசியில் தான் நான் வந்து சேருவேன். என்னுடைய பேச்சு வழக்கம் அது இயல்பிலே எனக்கு அப்படியே அமைந்து விட்டது. முதல்லையோ நடுவுலையோ நான் சொல்லாமல் போய் கடைசியில் சொல்றேன். நீங்கள் அந்த கடைசியில் இருக்க விடயங்களை பார்க்காமலே விட்டுருதியே அப்படிங்கிறது எனக்கு வருத்தமான விஷயமா தான் இருக்குது. இப்போ நம்ம எடப்பாடியார் அவர்கள் என்ன உண்மையை சொல்லிவிட்டார், பொதுமக்கள் மத்தியில் என்ன உண்மையை சொல்லிவிட்டார், SDPI மேடையில் என்ன உண்மையை சொல்லிவிட்டார் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்றேன். என்னன்னா, தவழ்ந்து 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 வந்துதான் நான் முதல்வரானேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த உண்மை பாருங்களேன்,
நான் முதலமைச்சராக வேண்டும் என்று கனவில் கூட நினைக்கவில்லை. உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன். அதை கூட கொச்சைப்படுத்தி பேசுகிறார்.
அவர் சொன்னதுதான். நான் கஷ்டப்பட்டு தவழ்ந்து தவழ்ந்து வந்து முதல்வரானேன் அப்படின்னு சொல்லிட்டார். எத்தனை பெரிய உண்மையை அவர் ஒத்துக்கொண்டார். ஆனால் அதில் அவர் இன்னும் ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இத்தனை பெரிய அளவில், இத்தனை பெரிய அளவில் இல்லை, இத்தனை மண்புழுவை விட கீழாக நான் தவழ்ந்து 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 வந்து 10 பேருக்கு காலு கிளோடி தவழ்ந்து வந்து சசிகலா அம்மையார் காலை பற்றி முதலமைச்சராக ஆனேன் அப்படின்னு பெருமையாகவோ இல்லை நெஞ்ச நிமிர்த்தி உண்மையையே ஒத்துக்கொண்டார் எடப்பாடியார் பாதந்தாங்கியார் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல அவரை பெருமிதமாக தான் நினைச்சுக்கிட்டோம். உண்மையை ஒத்துக்கிட்டார்ல, அந்த இதை நம்ம ஒத்துக்கணும்ல. ஆனால் அப்படிப்பட்ட எடப்பாடியார் இந்த இடத்துல ஒரு உண்மையை சொல்லியிருக்க வேண்டும். என்ன உண்மையை சொல்லியிருக்க வேண்டும்? கள்ளம் இல்லை, அதாவது கள்ள மனசு இல்லை இல்லை, அதைத்தான் கள்ளம் இல்லைன்னு. உடனே அவர் கள்ளைன்னு சொல்லிட்டாருன்னு அர்த்தம்னு நீங்கள் தவறாக எடுத்துக்கிடக்கூடாது. கள்ள மனசு இல்லாதவர், உண்மையை சொல்லிட்டார்ல. அப்போ மீண்டும் இன்னொரு உண்மை என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் எதிர்பார்த்து இருந்து காத்து இருந்து அம்மையார் சசிகலா அவர்களை காலை வாரி போட்டேன். இனி ஒருபோதும் அவர்கள் எழுந்திடா வண்ணம் காலை வாரி போட்டேன் அப்படின்னு அந்த உண்மையும் அவர் சொல்லியிருந்தார்னா, எடப்பாடி அவர்கள் தவளப்பாடியார் அப்படிங்கிற பட்டத்தை துறந்து கால்வாரியார் அப்படிங்கிற பெருமையான ஒரு பட்டத்தையும் பெற்றிருக்க கூடும். நம்ம அதை அதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? நம்ம இப்போ அதைத்தான் சொல்ல முடியும்னு வைங்களேன். இப்போ அந்த SDPI கூட்டத்திலே அவர் சொல்லுதாரு, நான் வந்து அந்த 4.5 ஆண்டு காலம் ஓபிஎஸை கூட வச்சுக்கிட்டு நான் பட்ட பாடு இருக்கே, ஐயோ ஐயோ ஐயோ, நான் சொல்லவே முடியுமா அப்படின்னு சொல்லுதார். நம்ம அவர் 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 அவ்வளவு அவ்வளோ வருத்தத்தில் சொல்லுதார், நான் பட்ட பாடு என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுதாருன்னு வைங்களேன். உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டார். ஆட்சியை இது பண்ணணும், அவருடைய சம்பந்திக்கு நெடுஞ்சாலைத்துறையை இது கொடுக்கணும். அப்புறம் நம்ம ஐயா வேலுமணி இந்த இது அது என்னது மாநகராட்சியில் உள்ள அந்த இதுகள் பணிகள் அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணணும், அதில் எந்த வகையான ஊழல்களை 8,820 கோடி ரூபா சென்னை மாநகராட்சிக்கு மட்டும் இந்த மழைநீர் வடிகால் வாரியம் அமைப்பதற்கு ஐயா வேலுமணி அவர்கள் தலைமையில் செலவு செய்யப்பட்டுள்ளது. அதை எந்த ஊடகமும் கேட்கறதுக்கு தெம்பும் கிடையாது, திராணியும் கிடையாது. திமுக அரசைன்னா எப்படியா வசைப்பாட்டி அவர்களை ஓய்த்து விட வேண்டும். இப்போ SDPI கட்சியினுடைய மாநாட்டில் நாங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்காக வாழ்கிறவர்கள், இஸ்லாமியர்கள் நாங்கள் பாதுகாப்பு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இவர் யார், எஸ்டிபிஐனுடைய மாநில தலைவர் முபாரக், நெல்லை முபாரக், நம்ம ஊருக்காரர் தான். அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது ஆதரவற்று கிடக்கிற ஒடுக்கப்பட்டு கிடக்கிற இஸ்லாமிய சொந்தங்களை காப்பாற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமியை தவிர வேறு எவரும் இல்லைங்கிறார். அவரை காப்பாற்றுவதற்கு வேண்டுமானால் எடப்பாடி பழனிசாமியை தவிர வேறு யாரும் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா பெட்டி கொடுப்பது எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்கிறார், திமுக தயாராக இல்லைன்னு நினைக்க வேண்டிய இருக்கு. திமுக ஏன்னா தயாராக இல்லை, ஏன்னா மாற்று கூட்டணி கட்சிகளை அவர்கள் எதிர்பார்த்து இருக்கலாம். மாற்று கூட்டணி அதில் இருக்க இஸ்லாமிய கட்சிகள் வந்து SDPI கட்சிலாம் வேண்டாம் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதை வச்சு அவங்க இவங்க கிட்ட நெருங்காமல் இருக்கலாம். அதனால பெட்டி கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறாருங்கிறதுனால அவரை வச்சு இவங்க கூட்டம் போடுறாங்களே. இதே ஆட்கள் ராஜேந்திர பாலாஜி என்ன பேசினார், ஒரு செகண்ட் பாருங்க.
இப்படியே வந்து இந்துக்களை கொல்ற வேலையை தொடர்ந்தாங்கன்னா, இப்படியே வந்து இந்துக்களை கொல்றதுக்கு துணையான இயக்கங்களுக்கு தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி திமுக போச்சுன்னா இந்து பயங்கரவாதம் உண்டாவதை எவனும் தடுக்கவே முடியாது.
ராஜேந்திர பாலாஜி இஸ்லாமிய தீவிரவாதம் பரவுனா இந்து தீவிரவாதம் பரவுவதை தடுக்கவே முடியாது அப்படின்னு எவ்வளவு ஆணித்தரமா உங்களுக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக, ஒரு இனத்துக்கே ஒரு ஜனநாயக நாட்டில் எதிராக ஒரு அமைச்சர், அப்புறம் அமைச்சராக இருந்தவர் ராஜேந்திர பாலாஜி எவ்வளவு ஆணித்தரமா, எவ்வளவு கோபமா, எவ்வளவு வெறியோட மேல ஒன்றியத்தில் பிஜேபி ஆளுகிறது, நம்ம யாரும் எதுவும் செய்ய முடியாது, அசைக்க முடியாதுங்கிற அந்த ஆணவத்தில் அந்த ஆளு பேசினானே, அந்த ஆளுக்கு நீங்கள் போய் மாலை போட்டு மரியாதை செய்தியில உங்களுக்கு இஸ்லாமியர்கள் வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறீர்களா? அப்படி அவர்கள் வாக்களித்தால் அவர்கள் அப்போ அவர்களுடைய மனநிலையில் என்ன மாற்றம் வந்தது? அதில் இவர் எடப்பாடியார் எதை உங்களுக்கு தந்து விட்டார் கேட்க வேண்டியிருக்கலாம். நான் உங்களை யாரையும் கொச்சைப்படுத்துவதற்காக பேசலை. இதே SDPI கட்சியை சேர்ந்தவர்கள் தான் CAA போராட்டத்தின் போது என்ன பேசியிருக்காரு, ஒரு தோழர் பேசியிருக்காரு பாருங்க,
கட்ட வழக்கமா இருக்கும், வீணாக்கி உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய பழைய செருப்பை வீணாக்கிறாதீங்க, வச்சுக்கோங்க. பழைய கட்ட வழக்கமா இருக்கும், வீணாக்கிறாதீங்க, வச்சுக்கோங்க. என்றைக்காவது ஒரு நாள் அதிமுக காரன் ஓட்டு கேட்டு வருவார், அன்னைக்கு இருக்கு அதுக்கு வேலை. சிவகாசியில இருக்கக்கூடிய மக்கள் அதை வெகுவாங்க. அன்னைக்கு தான் நீங்க அதுக்கு சரியான வேலையை கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? ஒருத்தர் ஓட்டு கேட்டு வரக்கூடாது.
பேசியிருக்காருல்ல. இப்போ திமுக, அதாவது அண்ணா திமுகவுக்கு எந்த காலத்திலும் வாக்களிக்கப்படாது, விளக்குமாறு எல்லாத்தையும் ரெடியாக வச்சிருங்க, அதுவும் சிவகாசியில் வச்சிருங்க அப்படின்னு யார நம்ம ராஜேந்திர பாலாஜியை குறிப்பிட்டு தான் பேசியிருக்காரு. விளக்குமாறு எல்லாம் ரெடியாக வச்சிருங்க, இவன் வருவான், இவனை விடவே கூடாது, அடிக்கணும், ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது, அதுவும் இந்து வேட்பாளரை நிறுத்தினால் வாக்களிக்க கூடாது, அவங்களுக்கு எதிராக ஒன்றும் நம்ம பேச வேண்டாம். ஆனால் முஸ்லீம் இஸ்லாமிய வேட்பாளர் யாரை நிறுத்தினாலும் சரி கடுமையான முறையில் எதிர்த்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் அதிமுகவை நிப்பாட்டினாலும்ட்டு எவ்வளவு தீவிரமாக பேசியவர்கள் இன்று எப்படி மாறிவிட்டார்கள்? அதை நான் கேட்க தவறாக நீங்கள் நினச்சிக்கிட்டேன்னா அதெல்லாம் எப்படி மாறிட்டீங்க, உங்களை மாற்றியது எது? அதை நீங்கள் SDPI கட்சியினுடைய தலைவர் மதிப்புமிகு தோழர், நம்ம நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் முபாரக் அவர்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் விளக்கி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களை மாற்றியது எது அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். பெட்டி தான் உங்களை மாற்றியதா அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லணும். எந்த வகையிலும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை யாரு நிலைப்பாட்டில் ஒரு நாளும் எடுக்க மாட்டார். ஒரு அடிமை இன்னொரு அடிமையை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அதுதானே நிலை. பிஜேபியினுடைய அடிமை எடப்பாடி பழனிசாமி, நீங்களே அடிமையாக இருக்குன்னு நீங்கள் சொல்லிய, நாங்கள் உங்களை அடிமைன்னு சொல்லலை. நீங்கள் வந்து இப்போ எங்களோடானவர்கள், நம்மெல்லாம் ஒன்று அண்ணன் தம்பின்னு தான் நாம் நினைக்கும். கேட்டீங்களா? நீங்கள் SDPI கட்சியை சேர்ந்த முபாரக் அவர்கள் நம்ம அடிமையை காப்பாற்றுவதற்கு இவர் தான் தேவதூதர் அப்படின்ட்டு சொல்கிறீர்கள் எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களே ஒரு அடிமை.